Hi, welcome to Kavi's Kitchen. இன்னைக்கு திருவையாறு ஸ்பெஷல் அசோகா எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இது யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் ஒரு லைக் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் எல்லா வீடியோவும் உங்களுக்கு அப்பப்போ வரும். இதுக்கு நம்ம தேவையான பொருள் 1/2 கிலோ பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், 1/4 கிலோ கோதுமை மாவு, 400 நெய், 100 ஆயில் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன், 100 முந்திரி, 50 திராட்சை, 20 ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஃபுட் கலர் எடுத்திருக்கேன், ரெட் கலரில் எடுத்திருக்கேன். இது வந்து 1 கிலோ சுகர் இதுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு வந்து நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் கடாயில் போட்டு நம்ம இதை வறுத்துக்கணும். இந்த அளவு சிவக்கிற அளவுக்கு வறுத்துட்டு இதை வந்து ஒரு நல்லா கழுவிட்டு ஒரு கப்புக்கு 3 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா குக்கரில் வச்சு ஒரு 5 விசில் விட்டு நல்லா கொலைய எடுத்துக்கணும். இது இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். இது வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம் நம்ம வந்து இதில் தண்ணி கொஞ்சம் விட்டு நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சி இந்த அளவுக்கு வந்து பேஸ்ட் ஆகிற அளவுக்கு அரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இப்போது ஒரு 5 ஸ்பூன் நெய் விட்டு இதில் கொஞ்சம் ஆயிலும் சேர்த்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற கோதுமை மாவை ஃபஸ்ட்டு வறுத்துக்கணும். இதில் ஆயில் நம்ம ஏன் சேர்க்குறோம் அப்படின்னு சொன்னால், முழுக்க முழுக்க நெய்யில் சேர்த்தோன்னா திகட்டிரும். இன்னொன்று வந்து நம்ம ஆயில் சேர்த்தா அசோகா வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், ஹார்டாகாமல் இருக்கும். நம்ம மறுநாள் சாப்பிட்டா கூட நல்லா சாஃப்டாக அப்படியே இருக்கும். இந்த அளவுக்கு கோதுமை மாவு வந்து நல்லா வறுபடணும். இந்த நுரைச்சி வருது இல்லையா, இதுதான் பதம். இப்போது இதில் வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருக்கிற பாசிப்பருப்பை எடுத்து கலந்துக்கிறோம். இது பாசிப்பருப்பும் கோதுமை மாவும் நல்லா சேர்ந்து வர அளவுக்கு நல்லா கிண்டணும். எப்போவுமே வந்து அசோகா வந்து கைவிடாமல் கிண்டணும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஆயிலை சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு சால்ட், எப்போவுமே ஸ்வீட்டுக்கு ஒரு பிஞ்சு சால்ட் நம்ம சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை விட்டு இனிமேல் நம்ம இது சேர்ந்து வர அளவுக்கு கிண்டிகிட்டே இருக்கணுங்க. அசோகா வந்து கிண்டுறதுல தான் இருக்குது, கைவிடாமல் கிண்டணும். இதில் ஒரு ஸ்பூன் நான் வந்து ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாட்டா நீங்கள் சேர்க்காம கூட இருங்க. இது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்ததால லைட்டாக தான் தெரியும். பட் சுகர் சேர்க்கும் போது அது நல்லா கலர் டார்க் ஆகிடும். இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்க சுகரை சேர்த்து நம்ம திரும்ப வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து நம்ம இது கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த சுகர் வந்து பாகு எல்லாம் சேர்ந்து இதில் அப்பப்போ இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க நெய் எல்லாத்தையும் ஊற்றி கிளறி இறக்கணுன்னா நம்ம அசோகா ரெடி. முந்திரி திராட்சை வறுத்து கொட்டி ரெடி பண்ணோன்னா ரெடி ஆகிடுங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you, bye.